இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் வந்து ஸ்கூட்டியில் சென்று பூவித்து முடிக்கிறார்கள். நீங்கள் வந்ததால் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சுன்னு மீனா சொல்ல, அதுக்கு தானே நானே வந்தேன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி, என் பொண்டாட்டி கஷ்டப்படுவதை பார்க்க முடியுமான்னு இருவரும் வந்து பேசிக்கொள்கிறார்கள். பிறகு வந்து மீனா நேராக வந்து ஹோட்டலுக்கு போங்கன்னு சொல்ல, ஹோட்டலுக்கு தான் போகிறேன்னு சொல்லி முத்து சொல்கிறார். எப்படிங்க நான் நினைக்கிறத நீங்கள் அப்படியே செய்கிறீங்கன்னு சொல்ல, அதுதான் பொண்டாட்டி மேலே வச்சிருக்கிற பாசம்னு சொல்கிறார் என்று முத்து சொல்கிறார். அதுக்கு பிறகு தாத்தா பாட்டி இருவரும் வந்து சாப்பாடு வாங்கி கொண்டு போக, அவர்கள் வந்து இங்கே என்ன ஜோடியாக வாராங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் என் புருஷன் தான் பாட்டி என்று சொல்கிறார். மீனா உடனே வந்து அந்த பாட்டி, உனக்கு மட்டும்தான் நல்ல மனுஷன்னு நினைச்சாம்மா, ஆனால் உன் புருஷனுக்கும் நல்ல மனசு தான், இரண்டு பேருமே வந்து நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி விபூதி எடுத்து கொடுக்குறார். மேலும் வந்து தாத்தா இன்னைக்கு மீனாவை பாத்திர மாட்டேனான்னு யோசித்து கொண்டிருந்தார் என்று கேட்க, என்னாச்சு பாட்டி, என்ன விஷயம் என்று மீனா கேட்கிறார். அது ஒன்றும் இல்லைம்மா, நீ என் கனவுல வந்தம்மா, நீ தாத்தா சொல்கிறா என்று நல்ல விஷயம்தான் என்று சொல்ல, முத்து சொல்ல, அதற்கு வந்து தாத்தா நீ வந்து அழுதுகிட்டே இருந்தாம்மா, என்னன்னு கேட்டால் எதுவுமே வந்து சொல்லாமல் அழுதுகிட்டே இருந்தா, அதுக்காக மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதனால தான் காலையில் எழும்பி பிள்ளையார் கோயிலில் வந்து போய் உனக்காக வேண்டிக்கிட்டு விபூதி வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறார். அதனால் வந்து மீனா மீண்டும் குழப்பமாகிறார். சாப்பாடு கொடுத்து விட்டு கிளம்ப மீனா யோசிச்சு கொண்டிருக்கும். அதே நேரம் பார்த்து முத்து என்ன ஆச்சு என்று கேட்கிறார். பயமா இருக்கு, ஏதாவது ஆயிடுமோ என்று. ஏன் அப்படி நினைக்கிறான் என்று முத்து கேட்க, ஏற்கனவே வீட்டில் வந்த ரோஹிணி உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னதையும் தாத்தா சொன்னதையும் போட்டு மீனா குழப்பிக்கொள்ள, முத்து இல்லாதவர்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு, இதை ஒரு தர்மமே உன்னை காப்பாற்றும் என்று முத்து ஆறுதல் சொல்லி கூட்டி கொண்டு போகிறார். சத்யாவும் அவனது நண்பரும் வந்து ஒரு டீ கடையில் நின்று டீ குடிக்க, அதை வந்து சிட்டி காரில் வந்து இருந்து பார்க்கிறார். சிட்டியுடன் வந்து இருக்கும் நண்பரிடம் வந்து காசு கொடுத்துட்டு வா என்று சொல்லி அனுப்ப, அவன் தான் மதிக்கலையே, நம்ம எதுக்கு கொடுக்கணும் என்று அவன் சொல்கிறான். எனக்கு தெரியும் போய் கொடு என்று சிட்டி சொல்ல அனுப்பி வைக்கிறார். அவரும் வந்து சத்யா கொடுத்த டீக்கு வந்து இந்த காசு என்று டீ கடைக்காரரிடம் வந்து கொடுக்க, சத்யா நான் குடித்த டீக்கு நீங்கள் எதுக்கு பணம் கொடுக்குறீங்க, தேவையில்லைன்னு மறுக்கிறார். அண்ணன் கொடுத்தால் அப்படி பண்ணுவியா என்று சொன்னார். அவன் என்ன எண்ணத்தில் கொடுத்துருப்பான் எனக்கு தெரியும், உனக்கு முன்னாடி இருந்து நான் உன் கூட வேலை பார்க்குறேன் என்று சொல்கிறார். டீ குடிக்க கூட வக்கில்லை என்பது போலதான் இந்த காசை வந்து கொடுத்திருப்பான், எனக்கு தேவையில்லை, நான் படித்து வேலைக்கு போய் சம்பாதிச்சிருப்பேன் என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறார். உடனே வந்து சிட்டி ரோஹிணிக்கு போன் போட்டு வீடியோ ஆதாரம் என்ன ஆச்சு என்று கேட்கிறார். நானும் எடுக்கத்தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் என்று சொல்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பிளாக்மெயில் பண்ணுறவனை தட்டி வைக்கணும்னா இதை நீ பண்ணணும் என்று சொல்லி போன வைக்கிறார். அதே நேரம் பார்த்து முத்துவும் வந்து மீனாவும் டீ கடையில் பூ கொடுத்து விட்டு டீயும் பஜ்ஜியும் வந்து வாங்கி சாப்பிட்றார்கள். அதனை பார்த்து சிட்டி வயித்தெரிச்சல்ல பட்டு அவங்கள வந்து ஏதாவது பண்ணணும்னு முடிவெடுக்கிறார். பிறகு இருவரும் வந்து வண்டியில் சந்தோஷமாக போய்கொண்டிருக்க சிட்டி அவர்களை வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நேராக போயிடலாம் என்று முடிவெடுக்கிறார். அதனால் தொடர்ந்து வந்து காரை வேகமாக ஓட்டி கொண்டு போய் வண்டி மீது மோத போகிறார் அப்படின்னு சொல்ல உடனே வந்து முத்து சுதாரிச்சு ஸ்கூட்டியை வந்து ஓரமாக நிறுத்திவிட சிட்டியின் கார் வந்து வேகமாக சென்று விடுகிறது. இரு மீனா இறங்கு, நான் போய் துரத்தி பார்த்துட்டு வாரேன், இப்படி ஓடிட்டு வேற வேகமா என்று முத்து சொல்ல, வேணாம் விடுங்க, எவனாச்சும் குடிச்சிட்டு ஓடி இருப்பான் என்று மீனா சொல்கிறார். குடித்தாலும் சரியா ஓட்டணும் இல்லை என்று முத்து உடனே சொல்ல, குடிக்கிறதே நான் தப்புன்னு தான் சொல்றேன் என்று சொல்கிறார். பிறகு இருவரும் வந்து வரவு செலவு கணக்கு பார்த்து எல்லாம் செலவும் போக 3000 மீதி இருக்கு, உங்க கூட நான் இன்னைக்கு புல்லாக இருந்ததில் எனக்கு கஷ்டமே தெரியலை, ரொம்ப சந்தோஷமா இருந்ததுன்னு மீனா சொல்ல, முத்துவும் எனக்கு அப்படித்தான் இருந்தது, நம்ம அந்த மாதிரியே வெளியே போனதே இல்லை என்று சொல்லிவிட்டு இந்த லாபம் அந்த 3000த்தில் நம்ம தியேட்டர் பீச் எல்லாம் போய் ஃபன் பண்ணலாம் என்று சொல்ல, இல்லை சேமிப்புன்னு ஒன்று இருக்குது, நம்ம ரூம் கட்டுறதுக்காக சேர்த்து வைக்கணும் என்று சொல்ல, எப்போவுமே சேமிப்புன்னு இருந்தால் சந்தோஷத்தை எப்படி அனுபவிக்க முடியும் என்று சொல்கிறார் முத்து. ஆனால் மீனா அதெல்லாம் காசு பணம் வந்து அப்போ பார்த்துக்கலாம், இப்போதைக்கு வேணாம் என்று சொல்லி மறுத்து விடுகிறார். முத்து என்ன சொல்கிறார், அதற்கு மீனாவின் பதில் என்ன, இருவரும் வந்து என்ன பேசிக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.